நான் என்ன குடிச்சேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, என்னமோ மண் மாதிரி இருக்க சாப்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லை. அதாவது கருஞ்சீரகம் வந்துட்டு மரணத்தை தவிர மற்ற அனைத்து நோய்களுக்குமான அருமருந்து அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் சொன்னதா நமக்கு ஆஷா லெனின் மேடம் வந்துட்டு யூடியூப்ல சொல்லியிருந்தாங்க. அதான் அவங்க எப்பயோ சொல்லியிருந்திருக்கலாம். பட் எனக்கு வந்து இப்போதான் வந்து ரீச் ஆச்சு. ஸோ அதனால வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அவங்க சொன்ன ரேஷியோவில் வந்து நான் வந்து ஜாமான் வாங்கி நான் இப்படிதான் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். லைக் வந்து கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வெந்தயம் வந்து எடுத்துக்கணும். இது நூறு கிராம், இது நூறு கிராம். அதில் பாதி அளவு ஐம்பது கிராம் வந்துட்டு ஓமம் எடுத்துக்கணும். இது மூணுமே வந்துட்டு எல்லாத்தையுமே ஒரே பேனில் போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா, அதுவும் கரைஞ்சிடக்கூடாது, அது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஆற விட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோக்காக நான் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டேன். அப்படி இல்லைன்னா அவங்க சொன்னது என்னன்னா ஒரு பிஞ்ச் நம்ம இனிப்புக்கு போடுவோம்ல உப்பு, அந்த அளவு நம்ம எடுத்தால் போதும். ஸோ அந்த அளவு நம்ம எடுத்து வாயில போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். இது வந்து மரணத்தை தவிர அனைத்து நோய்களுக்குமான அருமருந்து அப்படின்னு சொல்லும்போது அந்த லைன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஸோ ஓகே, இப்போ எனக்கு இருக்கக்கூடிய மெடிக்கல் கண்டிஷனுக்கு இது நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து பெரிய பாக்ஸில் போட்டிருக்கோம். நான் கை வச்சு எடுக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காதுன்றதுனால இந்த மாதிரி சின்ன கண்டெய்னரில் போட்டிருக்கேன். வந்து இல்லை நான் ஹைஜீனிக்காக இருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெரிய டப்பாலே ஸ்பூன் போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் டெய்லி. அண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லதை யார் சொன்னால் என்ன, நான் எடுத்துக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டேஸ்ட் வைஸ் வாயில போடும்போது கசக்குது இல்லைன்னு சொல்லலை, மாத்திரை போட்டால் கூட தான் நமக்கு கசக்குது. ஆனால் அதுக்காக போடாமையா இருக்கும், இல்லை இல்லை. ஸோ அது மாதிரி நினச்சிட்டு கொஞ்சோண்டு வாயில போட்டு நிறைய தண்ணி குடிச்சிக்கலாம். ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு கருப்பே பிடிக்காது, ஆனால் இப்போது கருப்பில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே யூஸ் பண்ணுறேன். கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த கருஞ்சீரகம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி கருப்பில் இருக்கக்கூடிய அந்த அதிசயங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ஸோ நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா சின்னதாக லைக் போட்டுட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும், நல்லதும் கூட. பை.